நம்ம பசங்களுக்கு ரொம்ப சத்து நிறைஞ்ச ஒரு ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை பார்க்கலாம். அது ஒன்றும் இல்லை, நம்ம பாசிப்பயிறு வச்சு தாங்க செஞ்சுருக்கேன். பாசிப்பயிறு நல்லா எடுத்துகிட்டு வெறும் பாத்திரத்தில் போட்டு நல்லா சூடாக வறுத்துக்கோங்க. அதை நம்ம போடும்போது க்ரீனில் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரௌனாக மாறும். ஒன்று ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சும் நீங்கள் நல்லா வறுக்கணும். வறுத்துட்டே இருக்கும்போது நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறி கடைசியாக அதை பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நல்லா ப்ரௌனிஷாக வந்துடும். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சு முடிச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் அது கூட ஸ்வீட்டுக்காக நம்ம ஒன்று ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம், இல்லை நாட்டு சக்கரை, இல்லைன்னா வெல்லம், எது வேணுமோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதை ஆட் பண்ணி அது கூட நல்லா இதை அரைச்சிடலாம். அரைச்சி முடிச்சுட்டு நெய் குழந்தைங்க எவ்வளோ விரும்புகிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நெய்யை நல்லா கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு அது அந்த எண்ணெய் பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா அதை இந்த மாவு மேலே ஊத் ஊற்றிட்டு அதை நல்லா அந்த கரண்டி வச்சு நல்லா கிண்டிட்டோன்னா அந்த நெய் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அதை நல்லா நம்ம உருண்டை பிடிச்சி பார்ப்போம். என்னை பொறுத்தளவு உருண்டை இப்படி பிடிச்சோன்னே டக்குன்னு வராது. அதுக்காக நான் அந்த மாவை லைட்டாக ஹீட் பண்ணுவேன். ஏன்னா அந்த மாவு ஆறி போயிருந்திருக்கும், நெய் மட்டும்தான் சூடாக இருந்திருக்கும். லைட்டாக வச்சு வறுத்தோடனே நெய்யும் அதுவும் மிக்ஸ் ஆகிறதுக்கு அதுக்கும் நம்ம உருண்டை பிடிச்சோம்னா நல்லா ஷேப்பாக கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி நானும் உருண்டை பிடிச்சிட்டு சரி உட்காந்து ஒன்று ஒன்றா செய்யலான்னு சொல்லிட்டு செஞ்சேன். பொறுமையாக ஒன்று ஒன்றா அதை ஆற விடாமல் அந்த சூடுலேயே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேப் வரும், உடையாமல். திரும்ப ஆறிடுச்சுனாலும் திரும்ப கொஞ்சமாக ஹீட் பண்ணி நல்லா வறுத்துட்டு செஞ்சிங்கன்னா வந்துடும். ஃபைனலாக இதாங்க நம்ம பாசிப்பயிறு உருண்டை. ரொம்ப புரதச்சத்து நார்ச்சத்து நிறைந்தது. ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பாய்.